சாது சத்குரு ஞானாச்சாரியார் சாது குழந்தைவேல் சாமிகள் தவம் செய்த இடம் யூசு சச்சான் சாமி மடம் என அழைக்கப்படும். இங்கே இளநீர் பிரசாதம் பௌர்ணமி காலத்து கட்டங்களில் அவர் வந்து பூஜை செய்து இளநீர் பிரசாதம் வழங்கியிருக்கார். அதனால் நிறைய பேருக்கு குழந்தை வரம் வேண்டி வந்தவர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்திருக்கிறது. மற்ற உடல் நோய்கள், மற்ற குடும்ப பிரச்சனைகள், கடன் தொந்தரவு போன்ற பிரச்சனைகளும் பலருக்கும் பலவிதமாக நிறைவேறி இருக்கிறது. தற்போதும் அவர் தவம் செய்த ஈசு சச்சான் சாமி மடத்தில் தேவராஜன் மற்றும் அன்பர்கள் வந்து அந்த இளநீர் பிரசாதம் பௌர்ணமியில் பூஜை செய்து வழங்குகிறார்கள். வாய்ப்புள்ளவர்கள் இந்த பௌர்ணமி பூஜை மாலை நேரத்தில் 5 மணிலேருந்து 7 மணி வரை நடைபெறும். பங்கு கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
குழந்தைவேல் சாமிகள் சமாதி ஆலயம் இங்கே வந்து பேரம்பாக்கம் நரசிங்கபுரத்தில் ரெண்டாவது முறையாக பேனர் அமைக்கிறோம். அது என்னன்னு பாருங்கள். நண்பர் பிரபு ராமாவரத்துலேருந்து உதவிக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு தேதி என்ன? 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளலார் சில வடிவம் வந்து நம்ம வடபழனியில் அசோகன் ஒரு அன்பர் இருக்கார். அவங்க அப்பா செஞ்ச வள்ளலார் சிலை இது. சுமாராக ஒரு 75 ஆண்டுகளுக்கு முற்பட்டு செய்யப்பட்டது. இது பழைய படம். எனக்கு தெரிஞ்ச இந்த படம் வந்து 30 வருஷம் முன்னாடி எடுத்த படம் அது. இந்த சிலை அருமையாக இருக்கும். இந்த சிலையை முதல் முதல்ல பேனரில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் கடலூர் மாவட்டம் மருதூர் கிராமம் வடலூர் அருகில் 1823 ஆண்டு புரட்டாசி மாதம் சித்திரை நட்சத்திரம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருவிக்க விட்டார். வள்ளலார் தவம் செய்த வள்ளலார் இல்லம் சென்னை தங்கசாலை 7 கிணறு பகுதி வீராசாமி தெருவில் அமைந்துள்ளது. உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. இது வந்து நம்ம வடிவேலையா இங்கே உள்ளே இருக்கிற குழந்தைவேல் சாமியுடைய குரு மகா வித்வான் அருள்ஞான சித்தர் கோ வடிவேலு ஐயா. சென்னை கோமலீஸ்வரன் பேட்டை பகுதியில் 1863ஆம் ஆண்டு சித்திரை திங்கள் பௌர்ணமி திதி சுவாதி நட்சத்திரத்தில் அவதாரம். இவர் கிபி 14ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருவாரூர் நன்னிலம் தாண்டவராய சுவாமிகளின் கைவல்ய நவநீதம் தெய்வீக நூலுக்கு உரை எழுதியவர். இவரது ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் மாநகராட்சி மயானம் உட்புறம் அமைந்துள்ளது. 1936ஆம் ஆண்டு நவம்பர் 24 கார்த்திகை மாதம் வளர்பிறை தசமியில் இவர் ஜீவசமாதி ஆனார். இவரது நேரடி சீடர்களில் ஒருவர் பேரம்பாக்கம் அருகில் நரசிங்கபுரத்தில் அருள் செய்யும் குழந்தைவேல் சுவாமிகள் ஆவார்.
1815ஆம் ஆண்டு அவதாரம் ஸ்ரீமத் சச்சிதானந்த சுவாமிகள். 1889 தைப்பூசம் ஜீவசமாதி. இவரும் கைவல்ய நவநீத ஞான நூலிற்கு உரை எழுதியவர். இவரது ஜீவசமாதி சென்னை புரசைவாக்கம் கோயப்பேட்டை சச்சிதானந்த தெருவில் அமைந்துள்ளது. இங்கு தவம் சாமிகளது பேரில் உள்ள மடம் பேரம்பாக்கம் வழி NARASINGAPURAM லட்சுமி நரசிம்மர் கோயில் அருகில் உள்ளது. இங்கு தவம் செய்து பல அற்புதங்கள் செய்தவர் சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள் ஆவார். தொடர்பு 9445807728. உயர் திரு தேவராஜன் அவர்கள், NARASINGAPURAM. இது அனைத்துக்கும் நல்ல நூல்களுடைய ஆதாரங்கள் என்னென்னா, கைவல்ய நவநீத நூலாசிரியர் ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள் அவருடைய வரலாறு. இது வந்து கணபதி பதிப்புக்கும் பாடியநல்லூரில் இது வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து துறவு ஆண்டவர் என்னும் ஸ்ரீ அருணாச்சல ஞான தேசிக சுவாமிகள் வரலாறு, ஈசு சச்சிதானந்த சுவாமிகள் வரலாறு, கோவிலூர் பொன்னம்பல ஞான தேசிக சுவாமிகள் வரலாறு மற்றும் சென்னை கோ வடிவேல் செட்டியார் அவருடைய வரலாறும் வந்திருக்கு. வியாசர்பாடி கரபாத்திர சோபரா சுவாமியுடைய வரலாறு வந்து நம்ம உலகத் தமிழாட்சி தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்கு. அதனுடைய அடிப்படையிலையும் மகாவித்வான் கோ வடிவேலு செட்டியாருடைய வாழ்க்கை வரலாறு கணபதி பதிப்பகம், திருப்பூர் குமரன் தெரு, பாடியநல்லூர், சென்னை 12. அவர் எழுதிய வசன வினாவிடை இதனுடைய அடிப்படையிலையும் குழந்தைவேல் சாமிகளுடைய நினைவு மலரில் ஸ்ரீ சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள் 1954ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட நினைவு மலரில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அடிப்படை சித்தர்கள் ஜீவசமாதி நிலைகள் பல இருக்குது. அதில் குறிப்பானது விதேக கைவல்யம் சமாதி, சர்விகற்ப சமாதி, நிர்விகற்ப சமாதி, சஞ்சார சமாதி, ஆருட சமாதி, சகஜ நிர்விகல்ப சமாதி, தத்துவ நிர்வாண சமாதி, குக சாயுச்சிய சமாதி, இப்படி பல நிலைகள் இருக்குது. இதில் வந்து சும்மா லைட்டாக அது ஃபோனை கட் பண்ணுங்கள, பேசுறது. இன்றைக்கி வந்து இவ்வளோ பேனரையும் நமக்கு ஒட்டி கொடுத்தவர் நண்பர் பிரபு அவர்கள், ராமாபுரம். அவருக்கு நன்றி. விதேக கைவல்ய நிலை என்ற சமாதி நிலை அடைந்தவர் திருவள்ளூர் மாவட்டம் வழி பேரம்பாக்கம் NARASINGAPURAM பேருந்து நிறுத்தம் அருகில். சுவாமியுடைய தோட்டம் 8/10/1883. கைவல்ய நவநீதம் எனும் விதேக சித்தி நிலை அடைந்தது 1953 பங்குனி மாதம் அனுட்ட நட்சத்திரம். சுவாமியுடைய திருவுருவ அமைப்பு மகாவித்வான் ஞானகுரு கோ வடிவேல் ஐயாவின் சீடர் சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள். தொடர்பு 9551398376, 9551398376. வம்சாவளி உயர்திரு துரை ஆச்சாரி அவர்கள். என் யூடியூபர் SIDDHAR SECRETS 9382689824. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சுவாமிகளுடைய சமாதி நிலை இது இருக்கு. இது வந்து ஆறு, கூ ஆறு.
அருள்மிகு குழந்தைவேல் சுவாமி ஜீவசமாதி கைவல்ய நவநீத விதேக முக்தி நிலை. இன்றும் அவரை தேடி வருபவர்களுக்கு அருள் பாலிக்கும் அற்புதமான சித்தர் நிலை. 73 ஆண்டுகளாக அருள் பாலிக்கும் இடம். வாங்க. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த. அப்படி சைடில் காமிக்கணும். அந்த ஓரம், அப்படி இப்படி ஓரமாக கோபுரமாக இப்படி கீழே பிடிச்சிச்சு, அது போதும். எப்படியோ ஒன்று. குச்சி படக்கூடாது, குச்சி பட்டால் தான் மூலிகை கொட்டும். சைடில் கொஞ்சம் பிடிச்சி போதும், விடுங்க, போதும் போதும். குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. சித்தர்கள் அருள் வேண்டி நம்ம நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சென்னை திருவள்ளூர் பேரம்பாக்கம் வழியாக இது வந்து லட்சுமி நரசிம்ம பெருமாள், லட்சுமி நரசிம்மர் கோயில், பெருமாள் கோயில். அது நிலா பாருங்க, பௌர்ணமிக்கு 4 நாள் தான் இருக்குது, தெரியுதா? இல்லை மரம். இது ஈசு சச்சிதானந்த சாமி மடம். ஈசு சச்சிதானந்த சாமி மடம். பின்னாடி முருகர் கோயில் தெரியுது. இந்த பக்கம் லட்சுமி நரசிம்மர் கோயில் திருப்பணியெல்லாம் நடக்குது. இங்கே வந்து குழந்தைவேல் சாமி தவம் செஞ்சுருக்காரு. அதுக்கு பின்னாடி திருவேங்கட சாமி தவம் செஞ்சுருக்காரு. இங்கே குழந்தைவேல் சாமி பௌர்ணமி பூஜை செஞ்சு இளநீர் பிரசாதம் கொடுப்பார். அது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டுறவங்களுக்கு ரொம்ப அருமையாக அற்புதமாக நடந்த இடம்.
பௌர்ணமி பூஜை 12ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பௌர்ணமி, பங்குனி 29 ஏப்ரல் சனிக்கிழமை 12/4/2025. இங்கே வந்து மாலையில் நடைபெறும். மாலை 6 மணி அளவில் பௌர்ணமி பூஜை நடைபெறும். இந்த பௌர்ணமி பூஜையில்
இவருக்கு பேச்சு வராது, ஒரு பூஜை பண்ணின்னு இருக்கார் இப்போது. இது வந்து பக்கத்து கிராமத்தில் வயலேருந்து எடுக்கப்பட்ட மீனாட்சி அம்மன் சிவலிங்கம் நந்தி பெருமான் தட்சிணாமூர்த்தி திருவுருவம். இது வந்து லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில்.
இவர் தான் நீங்கள்.
இங்கே ஈசு சச்சான் சாமி மடன் பேர் இந்த லிங்கம். இவர் தான் ஈசு சச்சான் சாமிகள். இவர் வந்து புரசாகத்தில் ஒரு ஜீவசமாதி. தைப்பூசம் வந்து இவருக்கு குரு பூஜை நடைபெறும். இது உள்ள சித்தர்கள் தவம் பண்ண இடம். வள்ளல் பெருமான் ஈசு சச்சான் சாமி சமகாலத்தில் இருந்தவர் வடிவேல் ஐயா, அவருடைய சீடர் குழந்தைவேல் சாமிகள்.
வயசு.
அவருடைய சமகாலத்தில் இருந்தவர் திருவேங்கடம் ஐயா, யூசுப் சச்சான் சாமி, குழந்தைவேல் ஆச்சாரியாருடைய குருநாதர் வடிவேல் சுவாமிகள். அந்த திருவத்தூரில் அழக சமாதி. குழந்தைவேல்.
ம்.
நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள், எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள், நல்லோர் நினைத்த நபர்கள். தலை குஞ்சு. இந்த பாதம் சித்தர்கள் பாதம் என்பது இதெல்லாம் மேலே திருப்பதி.
நீங்கள் வச்சுவிடுங்க எங்களுக்கு. பௌர்ணமிக்கு இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை இல்லையா? முடிஞ்சு போச்சு. புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை பௌர்ணமி. 12ஆம் தேதி, 12ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 யூசு சச்சிதானந்த சாமி மடம். பௌர்ணமி இன்றைக்கி தேதி 8, 12ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 பௌர்ணமி. ஸ்ரீமத் ஈசு சச்சிதானந்த சுவாமிகள் மடாலயம், திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் வழி நரசிங்கபுரத்தில் அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் பக்கத்தில் யாதவ தெருன்னு இருக்குது. இந்த யாதவ தெருவில் அமைஞ்சிருக்கிறது ஈசு சச்சிதானந்த சுவாமி மடம். குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு இளநீர் பிரசாதம் வழங்கப்படும். 20/3/2025 நடைபெற்ற சாமிகள் குழந்தைவேல் சாமியுடைய குரு பூஜை இங்கே வந்து இளநீர் பிரசாதம் வழங்கிய காணொலி வெளியிட்டிருக்கிறேன். கண்டு மகிழ்ந்தவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து தொடர்பு கொள்பவர்களுக்கு நன்றி. ஆதரவு தருபவர்களுக்கு நன்றி. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. இங்கே நிற்கும் போது அனுபவிக்கிற ஆனந்தம். சாமியுடைய சமாதி மெயின் ரோட்டில் இருக்குது. இது அவர் தவம் செய்த இடம். யூசுப் சச்சான சாமி மடாலயம், குழந்தைவேல் சாமிகள் மற்றும் அவருக்கு பின்னாடி திருவேங்கட சாமிகள்லாம் தவம் செய்த இடம். இப்போவும் இங்கே அவருடைய சீடர்கள் இளநீர் பிரசாதம் வழங்குறாங்க. பௌர்ணமியில் மாலை 5 மணி அளவிலேருந்து 7 மணி அளவுக்கு பூஜை நடைபெறும். போக்குவரத்து வசதிகள்லாம் குறைவான இடம். வழிமுறையை கேட்டு விசாரித்து கவனித்து வாங்க.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி. சென்னை சுற்றி 3 குழந்தைவேல் சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது. ஒன்று வந்து மயிலாப்பூர் சித்திரைக்குளம் அங்கே இருக்குது. இன்னொன்று செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் திருக்கச்சூர் என்ற இடத்துல இருக்கிறது. இன்னொன்று நம்ம சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் வழியாக புகழ்பெற்ற லட்சுமி நரசிம்மர் கோயில், அதுக்கு பக்கத்தில் யூசுப் சச்சானந்த சாமி மடம்னு இருக்குது. அங்கே வந்து அவர் தவம் செய்தவர் 73 ஆண்டுகளுக்கு முன்பாக தவம் செய்து அவருடைய சமாதி வந்து நரசிங்கபுரத்தில் மெயின் ரோட்டில் இருக்குது. இங்கே தவம் செய்த இடத்துல வந்து அவருடைய பௌர்ணமி பூஜையை தொடர்ந்து செய்யக்கூடிய தேவராஜன் மற்றும் அன்பர்கள் வந்து இளநீர் பிரசாதம் வழங்குறாங்க. அதை குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்பவும் சிறப்பானது. வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.